ஒரு வயதான விவசாயியும் அவரது டீனேஜ் மகனும் ஒரு சிறிய பண்ணையில் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து வந்தனர். ஆடம்பரமான ஆடைகள் மற்றும் விலையுயர்ந்த காலணிகளை அணிந்திருந்த தனது நண்பர்களை பார்த்து பொறாமைப்பட்டு, அவர்களைப் போல வசதிகள் தனது குடும்பத்திற்கு இல்லாததைப் பற்றி அவன் அடிக்கடி புகார் கூறினான். கடுமையான குளிர்காலம் வந்தது. சிறுவனின் காலணிகள் மிகவும் தேய்ந்து போயிருந்ததால், அவனது கால்கள் எப்போதும் குளிர்ச்சியாக இருந்ததை தந்தை கவனித்தார். அடுத்த நாளே ஒரு வார்த்தை கூட சொல்லாமல், தனது குடும்பத்திற்கு பால் கொடுத்துக் கொண்டிருந்த தனது விலைமதிப்பற்ற பசுவை விற்று, தனது மகனுக்கு ஒரு புதிய ஜோடி பூட்ஸ் மற்றும் சூடான கோட் வாங்கி கொடுத்தார். சில மாதங்களுக்குப் பிறகு, தன் தந்தையின் தியாகத்தைப் பற்றி அக்கம்பக்கத்தினர் விவாதிப்பதை மகன் கேட்டான். குற்ற உணர்ச்சியினாலும் அன்பினாலும் மூழ்கிய அவன், தன் தந்தையை இறுகக் கட்டிப்பிடித்து, அப்பா, உங்கள் கடினுழைப்பை இனி ஒருபோதும் நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்று அழுதுகொண்டே சொன்னான். அன்று முதல் சிறுவன் தன் தந்தையுடன் பண்ணையில் வேலை செய்து, தியாகம் மற்றும் குடும்ப அன்பின் மதிப்பைக் கற்றுக்கொண்டான். நண்பர்களே, குடும்ப அன்பு பெரும்பாலும் செயல்கள் மூலம் பேசுகிறது, வார்த்தைகள் மூலம் அவை பேசப்படுவதில்லை என்பதே இதிலிருந்து நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும்.